அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார், தோழர்கள், நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ரமலான் சிந்தனைகளில் இன்று பெருநாள் தொழுகை பற்றி உண்டான சட்டத்தை தான் பார்க்க போகிறோம். ஷாஃபி மதுஹபில் அதிகப்படியான தக்பீர்கள் 12. பெருநாள் தொழுகை என்பது 2 ரக்காயத்தாக இருக்கிறது. முதல்ல நம்ம மனதில் நியத்து வைக்கணும். பெருநாள் தொழுகைக்குண்டான நியத்தை நம்ம மனதால் எண்ணிக்கொள்ள வேண்டும். ஈதுல் ஃபித்ர் என்றால் நோன்பு பெருநாள், ஈதுல் அல்ஹா என்றால் ஹஜ்ஜு பெருநாள். இப்போ நியத்தை நம்ம மனதால் வைத்துக்கொண்டு அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் தஹரிமா சொல்லணும். தக்பீர் தஹரிமா என்றால் வெளியுள்ள காரியங்களை தடுக்கக்கூடிய தக்பீர். இப்போ நம்ம தொழுகையில் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டோம் அப்படின்னா வெளியுள்ள சிந்தனைகள் எல்லாமே நமக்கு என்ன ஆகிரும், தடுக்கப்பட்டுரும். அதற்கு பிறகு சனா ஓத வேண்டும். சனாவுக்கு பிறகு அதிகப்படியான தக்பீர்கள் 7 சொல்லணும். அதற்கு பிறகு சூரா ஃபாத்திஹா, துணை சூரா ஓதிக்கொண்டு ருக்கு சஜிதா செய்யணும். பிறகு இரண்டாவது ரக்காயத்துக்கு எழுந்திருச்சு 5 முறை அதிகப்படியான தக்பீர்கள் சொல்லி சூரா ஃபாத்திஹா, அதற்கு பிறகு துணை சூரா, ருக்கு சஜிதா செய்து 2 ரக்காயத்தையும் முடிக்கணும். ஹனஃபி மதுஹபில் அதிகப்படியான தக்பீர்கள் மொத்தம் 6. ஃபஸ்ட்டு மனதால் நியத்து வைத்துக்கொண்டு அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் தஹரிமா சொல்லி சனா ஓதிக்கொண்டு 3 முறை அதிகப்படியான தக்பீர்கள் சொல்லணும். அதற்கு பிறகு சூரா ஃபாத்திஹா, துணை சூரா, அதற்கு பிறகு ருக்கு சஜிதா செய்து இரண்டாவது ரக்காயத்துக்காக எழுந்திருக்கணும். இதில் ஃபஸ்ட்டு ஃபாத்திஹா சூரா ஓதிக்கொண்டு இரண்டாவது துணை சூரா ஓதிக்கொண்டு ருக்குவுக்கு முன்னால் 3 முறை அதிகப்படியான தக்பீர்கள் சொல்லி அதற்கு பிறகு ருக்கு செய்து சஜிதா செய்து இரண்டாவது ரக்காயத்தை நிறைவு செய்யணும். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானில் உள்ள சட்டத்திட்டங்களை தெரிந்து கொண்டு இனி வரக்கூடிய காரியங்கள்லையும் அது போன்று நம்ம நடக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு தந்தரலனும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.